கௌசல்யா கீர்த்தி இந்த மாமியார் மருமக பயங்கர நக்கல் பிடிச்சவங்க. எப்ப பாரு சண்டை போடுவாங்க. ஆனா இவங்க சண்டைய பாக்குற எல்லாருக்கும் சிரிப்பு தான் வரும். ஒரு நிமிஷம் சண்டை போட்டா அடுத்த நிமிஷமே சேர்ந்துருவாங்க. இப்படிதான் அவங்க இருந்தாங்க. கீர்த்திக்கு யூடியூப்ல cooking வீடியோ எல்லாம் பார்த்து சமைக்கிற பழக்கம் நிறைய இருந்தது. தினமும் ஏதாவது வீடியோவை பார்த்து சமைப்பா. ஆனா அதை யாராலையும் சாப்பிட முடியாது. அப்படிதான் ஒரு நாளைக்கு யூடியூப்ல தோசைக்கா பிரியாணி எப்படி செய்யணும்னு பார்த்து அதை செஞ்சு வச்சிருந்தா கீர்த்தி. எல்லாருக்கும் பரிமாறணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. என்ன இது, வெளியே போயிருக்க மாமாவையும் அத்தையும் இன்னும் வீட்டுக்கு காணோம். இவங்க வீட்டுக்கு வந்தோன்னே ஆசை ஆசையா நான் சமைச்சதை பரிமாறலான்னு பார்த்தா இவங்களை காணுமே. அதுவும் வேணா என் கணவரையும் காணோம். என்னதான் பண்றாங்களோ இவங்கெல்லாம். அப்பதான் வீட்டுக்கு வெளியே கௌசல்யா, ராமு, அதுக்கப்புறம் அவங்க பையன் ராஜேஷ் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ராஜேஷ் அவங்க கிட்ட,
என்னம்மா அப்பாவும் நீயும் இங்க தோட்டத்துல இருக்கீங்க? வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. இருந்தாலும் கீர்த்தி உங்களுக்காக பிரியாணி பண்ணிருக்கால.
என்னடா எங்களை கேக்குற? நாங்க ஏன் இங்க இருக்கோன்னு உனக்கு தெரியாதா என்ன? ஆமா, நீ ஏன் வீட்டுல இல்லாம இங்க இருக்க? நாங்க எதுக்கு வந்திருக்கோமோ அதுக்கு தான் நீயும் வந்திருக்க.
அம்மா, ஆமாமா, கீர்த்தி இன்னைக்கு தோசைக்கா பிரியாணி பண்ணிருக்காளாம். ஐயோ, அது சாப்பிடுறதுக்கு நான் இங்க ஓடி ஒளியறதே பெரிய வேலை. போன வாட்டி ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி தான் பண்ணி நான் சாப்பிட்டு எனக்கு பேதி தான் ஆச்சு. ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனேனே, ஞாபகம் இருக்கா? சரி சரி, எல்லாரும் இப்படி பயந்துகிட்டே இருந்தா எப்படி? எப்படி இருந்தாலும் வீட்டுக்குள்ள போக தானே செய்யணும். இப்பவே பயங்கரமா மழை வரா மாதிரி மேகம் எல்லாம் இருட்டா இருக்கு. வாங்க வீட்டுக்குள்ள போலாம், தைரியமா வாங்க.
சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் தைரியமா வீட்டுக்குள்ள போனாங்க. கீர்த்தி இவங்க எல்லாரும் வந்ததை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. ஹாஹா, நான் உங்க எல்லாருக்காகவும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன். இவ்வளோ லேட்டா வந்தா எப்படி? சரி சரி, போய் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாங்க, பிரியாணி பரிமாறுறேன்.
அது வந்து கீர்த்தி இன்னைக்கு என் கூட வேலை செய்யறவங்களோட பையனோட பர்த்டே, அதான் அங்க போனோம். அங்க பேசிட்டு அப்படியே அவங்க கூட பிரியாணி தான் போட்டாங்க. சாப்பிட்டு வரதுக்கு லேட் ஆச்சு.
ஏங்க, நானும் பிரியாணி தான் பண்ணிருக்கேன்.
ஐயோ, அப்படியா கீர்த்தி? அப்ப நான் நீ பண்ண பிரியாணிய நீ அம்மா அப்பா சாப்பிடுங்க. நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன், இவங்க தான் சாப்பிடல. எனக்கு பார்சல் வேலை கொடுத்துருக்கான். என் ஃப்ரெண்டு என்ன தப்பா நினைச்சுப்பால, கீழே கொட்டினா நான் சாப்பிடுறேன்.
என்னப்பா ராஜேஷ், அதான் கீர்த்தி சொல்லறால, அவ ரொம்ப ஆசையா சமைச்சிருக்கா பிரியாணிய. உன் மனைவி உனக்காக சமைச்ச பிரியாணிய சாப்பிடலனா எப்படி? அவ மனசு வருத்தப்படும்ல. அதனால நீயும் கீர்த்தியும் ஒன்னா உட்காந்து பிரியாணிய நல்லா சாப்பிடுங்க. நீ கொண்டு வந்த பிரியாணிய நானும் அப்பாவும் சாப்பிடுறோம் அப்படின்னு கௌசல்யா சொல்லிட்டு மனசுக்குள்ள, இப்ப தெரியுதா என் அவஸ்தை என்னன்னுட்டு? அட பாவி, நீ உன் பொண்டாட்டி பண்ண பிரியாணி எங்க தலையிலே கட்ட நினைச்சிட்டியா? இப்ப பாரு அவ செஞ்ச பிரியாணிய சாப்பிட்டு என்னெல்லாம் ஆக போகுதுன்ட்டு. ஏண்டா எங்களையே பந்தயத்துக்கு வைக்கிற நீ?
இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்த ராமு,
மருமகளே, எப்ப பாரு நீ சமைக்கிற, நாங்க சாப்பிடுறோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு நீ இவ்ளோ வேலை செய்யறத பார்த்தா. இன்னைக்கு ஒரு நாள் நீ உட்காரு, நாங்க எல்லாரும் சேர்ந்து உனக்கு பரிமாறுறோம். நீ ஹாயா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு.
ஐயோ, நானே ஏதோ விதவிதமா ட்ரை பண்ணி இவங்கள வச்சு டெஸ்ட் பண்ணலான்னு பார்த்தா இவங்க என்ன நமக்கே திருப்பி விடுறாங்க. அம்மாடியோ, ஏதாவது நான் சமைச்சதை சாப்பிட்டு எனக்கு ஏதாவது வாந்தி பேதி வந்துருச்சுன்னா அவ்வளோதான் மனசுக்குள்ள அப்படி நினைச்சிட்டு கீர்த்தி வெளியே, மாமா இப்ப எதுக்கு நான் பண்ண பிரியாணியை சாப்பிடணும்? அவர் வேற பார்சலுக்கு பிரியாணி எடுத்துட்டு வந்திருக்கார்ல, அதே நம்ம 4 பேரும் சாப்பிடலாம். வேணும்னா நான் பண்ணதை வெளியே கொடுத்துடலாம். என்னங்க, உங்களோட அறிவே அறிவுதான். நல்ல வேலை கீர்த்தி பண்ண பிரியாணிய யாரும் சாப்பிட விடாம பண்ணிட்டீங்க. இல்லைன்னா இன்னைக்கு அவ பண்ண பிரியாணிய சாப்பிட்டு நாளைக்கு வாந்தி பேதி வந்து நாம தான் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கணும். உங்க பையன் அதுக்கு மேலங்க ரொம்ப தான் பண்றான்.
நான் இவ்வளவு நாளா கீர்த்தி கிட்ட ஒரு விஷயத்த கவனிச்சேன். கீர்த்தி சமைக்கிறத எல்லாருக்கும் பரிமாறுவாளே தவிர அவ சாப்பிடவே மாட்டா. அதான் தெளிவா நீ சாப்பிடுமா கீர்த்தின்னு சொன்னோன்னு உஷாரா எஸ்கேப் ஆயிட்டா பாத்தியா?
இப்படி எல்லாம் நடந்துட்டு இருந்தா கூட கீர்த்தி யூடியூப்பை பார்த்து சமைக்கிறத விடவே இல்லை. அவ பாட்டுக்கு அதை பண்ணிட்டு இருந்தா. திடீர்னு ஒரு நாளைக்கு பயங்கரமா மழை பெஞ்சு வீடு முழுக்க சுத்தி வெள்ளம் வந்துருச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் வந்துருச்சு. அப்போ ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும் எல்லாரும் சேர்ந்து பக்கத்துல இருக்க ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சாங்க. நாட்டு நடப்பு என்னன்னே தெரியாம கீர்த்தி யூடியூப்ல பார்த்து சமைக்கிறதாவும் இருந்தா. கீர்த்தி, என்னம்மா பண்ணிட்டு இருக்க? வீட்டுக்கு வெளியே வந்து பாரு, எவ்வளோ தண்ணி இருக்கு, நாங்கெல்லாம் தண்ணியில இருக்கோன்னு. ஆ, இருங்க இருங்கத்த, 5 நிமிஷத்துல வந்துடுறேன். 5 நிமிஷத்துல சமையல் முடிஞ்சிடும். முடிச்சோன்னே நாங்க வந்து பாக்குறேன் என்னன்னு. அம்மாடியோ, இவ்ளோ வெள்ளத்துலயும் வெள்ளம் கூட வந்ததுன்னு தெரியாம உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருக்காளா இவ? நீயும் யூடியூப் சமையல் பைத்தியமும். ஐயையோ, இந்த பொண்ணை வச்சுட்டு நாங்க படுற பாடு இருக்கே. வெளியே வந்து பாருமா, கொஞ்சம் வெள்ளத்துல நாங்க எல்லாரும் தவிக்கிறத. வெளியே வந்து பார்த்தாதான் தெரியும். எப்ப பாரு யூடியூப்பு சமையலு கிமையலுன்னுட்டு எல்லாம் எங்க தலை எழுத்து. ஐயோ அத்தை, ஏன் இப்படி என்ன பாராட்டுறீங்க? எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு வாயாடிக்கிட்டே வெளியே வந்தா கீர்த்தி. என்னத்த நீங்க வீடு முழுக்க டேப்பை திறந்து விட்டு தண்ணி ஆக்கி வச்சிருக்கீங்க? இதை எல்லாத்தையும் வெளியேற்றுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? வேலை செய்யறவங்களும் இந்த மழையில வரல. ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு இது நான் ஒன்னும் டேப் திறந்து விட்டு வந்த தண்ணி இல்ல, இது வெளியே மழை பெஞ்சு வெள்ளை தண்ணி தான் உள்ள வந்திருக்கு. அத முதல்ல புரிஞ்சுக்கோ. ஐயோ, இப்ப நம்ம எல்லாரும் வெளியே போயிட்டா நான் பண்ண சமையல யாரு சாப்பிடுவாங்களா அத்த? அம்மாடி, நீ வேற ஏதாவது கடுப்பேத்திக்கிட்டு இருக்காத. சீக்கிரமா வந்தனா எல்லாரும் வெளியே போய் வேற இடத்துக்கு போகணும். கவர்மெண்ட்ல இருந்து எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு வேற இடத்துக்கு போக சொல்லி.
சரிங்க அத்தை, அப்ப நான் இப்பவே வரேன். கீர்த்தி வேற ஏதாவது இடத்துக்கு போனா அவளுக்கு டைம் பாஸ் ஆகாதுன்னுட்டு ஃபோனு, பவர் பேங்க்கு, சார்ஜரு, அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ், சமையல் செய்யறதுக்கு தேவையான எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு பேக் பண்ணா. எல்லாரும் கிளம்பி வேற இடத்துக்கு போகணும்னு நினைச்சாங்க. அப்பாடா, மழை நின்னுடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் வெள்ளம் எல்லாம் சரியாயிடுச்சுன்னா வீட்டுக்கு போயிடலாம். அப்ப அங்க இருந்த சுஜாதா, அண்ணி, இந்த மழை காலம் வந்துட்டாலே நம்ம எல்லாருக்கும் கஷ்டமாயிடுது. வெள்ளம் வேற ஊருக்குள்ள வந்துடுது. ஊர்ல இருக்க தலைவர்கள் தான் ஏதாவது சேர்ந்து நம்மளோட பாதுகாப்புக்கு நல்ல ஒரு தீர்வா சொல்லணும். என் வீட்டுக்காருக்கு வேற கொஞ்சம் உடம்புக்கு முடியல, பசி வேற எடுக்குதுன்றாரு. நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கலன்னா எங்க அவருக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. சித்தி, எதுக்கு இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? சமையல் தானே நான் பண்ணிடுறேன். நான் எதுக்கும் கேஸ் ஸ்டவ், கொஞ்சம் சமைக்கிற சாமான் எல்லாம் எடுத்துட்டு தான் வந்தேன். இப்பவே நான் சித்தப்பாக்கு எல்லா சமையலையும் செஞ்சு தரேன். அம்மாடி கீர்த்தி, கீர்த்தி நில்லு. நீ பாட்டுக்கு சமைக்கிறேன்னு ஏதோ ஆர்வ கோளாறுல போய் ஏதோ செஞ்சிடாத. இப்பவே பாவம் அண்ணனுக்கு உடம்புக்கு முடியலையாம். நீ வேற சமைச்சு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அந்த பழி உன் மேலதான் போய் விழும். உனக்கு சமைச்சு பார்க்க அவரா கிடைச்சாரு? இப்பவே போய் என் பையன் கிட்ட எல்லாத்தையும் சொன்னாதான் உண்டு. நீ வேற ஆர்வ கோளாறுல ஏதாவது சமைச்சு விட்டு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாங்க தான் எல்லாத்துக்கும் வந்து நிக்கணும். அவருக்கு உடம்பு சரியில்லைன்றத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கௌசல்யா ராஜேஷை கூப்பிடுறதுக்கு உள்ள போனாங்க. அதுக்குள்ள கீர்த்தி ஒரு கேஸ் ஸ்டவ் ஒன்று போட்டு தோசை கல்லை வச்சு தோசை சுட்டுக்கிட்டு இருந்தா. அங்க இருந்தவங்க எல்லாம் இந்த பார்த்துட்டு இருந்தாங்க. கௌசல்யா அதெல்லாத்தையும் பார்த்துட்டு, டேய், இவ சும்மா இருக்க மாட்டா போல இருக்கேடா, எல்லாருக்கும் சமைச்சு போட போறா. ஐயையோ, இவ சமையலை சாப்பிட்டு எல்லாருக்கும் என்ன ஆக போதோ, நம்மள என்ன பண்ண போறாங்களோ பயமா இருக்கு.
எனக்கும் அதே பயந்தாமா இருக்கு. யாராவது அடிச்சிருவாங்களாமா? இருங்கடா இருங்க, நீங்க பாட்டுக்கு எதுவும் சொல்ல வேண்டாம். எல்லாரும் அங்க ஒழுங்கா சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க.
அப்படின்னுட்டு எல்லாரும் கிடுகிடுகிடுன்னு அங்க போனாங்க. அங்க எல்லாம் கீர்த்தி செய்யற தோசைய பிளேட்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாத்தையும் இவங்க 3 பேரும் பார்த்து அதிர்ச்சியானாங்க. யாருக்கும் எதுவும் இல்லைல்ல? அண்ணி, எதுவும் ஆகல நீ, எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். கீர்த்தினால இன்னைக்கு எல்லாரும் நாங்க நிம்மதியா சாப்பிடுறோம். ஏதோ என் வீட்டுக்காரர் கூட பசியோட இருந்தாரு. கீர்த்தியோட தோசை சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பா உட்காந்துருக்காரு பாருங்க. சின்ன குழந்தைங்கெல்லாம் பசியில அழுதுட்டு இருந்தது. கீர்த்தி தான் எல்லாருக்கும் தோசை சுட்டு கொடுத்தா. இப்ப எல்லாரும் ஜம்முன்னு உட்காந்துட்டு இருக்கோம். உங்க மருமக தான் நாங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணமே. அவளுக்கு தான் நன்றி. அம்மாடி கீர்த்தி, என்ன ஒரு ஆச்சரியம், இன்னைக்கு இவ்ளோ நல்லா சமைச்சிருக்க. ஐயோ அத்தை, நான் எதுவும் பண்ணல. நீங்க தான் எல்லா மாவையும் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்களா, அதுல கொஞ்சோண்டு ஒரு பொடி மாதிரி கலந்து தோசை சுட்டேன், அவ்வளோதான் அத்தை. இதில் நான் எதுவும் பண்ணல, எல்லாம் உங்களுக்கு தான். ஆனாலும் ஊர்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் நீ சமைச்சு போட்டிருக்கல, நன்றி.
அப்படின்னு அவங்க மாமியார் சொன்னாங்க. அதுக்கப்புறமா எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. வெள்ளத்தால வீடு எல்லாம் நாஸ்தியா இருந்தது. அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணா கீர்த்தி. கொஞ்ச நாட்களுக்கு கீர்த்திக்கு கௌசல்யாவே எப்படி விதவித விதமாக சமைக்கணுன்றத சொல்லியும் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கீர்த்தியும் யூடியூப் விட்டுட்டு அவங்க கிட்டேயே கற்றுக்கிட்டா. அப்படி கொஞ்ச நாட்கள் கழிச்சு கீர்த்தி விதவிதமாக சமைக்க கற்றுக்கிட்டு எல்லாருக்கும் பிடிச்சதை சமைச்சு போட்டு எல்லாரையும் ரசிக்கிற மாதிரி வச்சா கீர்த்தி. சந்தோஷமா. ரவியும் கிரிஜாவும் அண்ணன் தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வெளியே விளையாடிக்கிட்டே இருந்தாங்க. வீட்டில் லலிதா எல்லாருக்காகவும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போதான் சுரேஷ் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வந்தார்.
Hi Lalitha, good morning. Night shift முடிச்சு இப்பதான் வந்தேன். என்ன பண்ற?
ஹாய்ங்க, வந்துட்டீங்களா? குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் லீவ் விட்டுடுச்சு. அதான் காலையிலே எந்திரிச்சு விளையாட போயிட்டாங்க. ஸ்கூல் திறக்கிற வரைக்கும் இவங்களை கொஞ்சம் பிஸியாக தான் வச்சுக்கணும்.
குழந்தைங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்கல்ல குறும்புத்தனமா நிறைய தூங்குவாங்க. ஏன் நீ ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் நிறைய நேரம் தூங்கலையா? இப்ப என்ன குழந்தைங்களுக்கு அட்வைஸ்லாம்?
என்னங்க, நான் ஒன்றும் இதுக்கு எதிர்ப்பு கிடையாது. வெளியே பாருங்க எப்படி வெயில் அடிக்குதுன்னுட்டு. குழந்தைங்கள வெயிலில் விளையாடினா கருத்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சோர்ந்தும் போவாங்க. அதனால்தான்.
சரி சரி, நானே இப்பதான் ஆஃபீஸ்ல இருந்து வந்தேன். கொஞ்சம் சூடா காஃபி போட்டு கொடு.
லலிதா காஃபி போட்டு சுரேஷ்க்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. சுரேஷ் அந்த காஃபியை குடிச்சுக்கிட்டே ஏதோ ஒரு மயக்கத்தில் இருக்க மாதிரி இருந்தார். நிறைய யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. லலிதா சுரேஷை பார்த்து, என்னங்க தினமும் ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே சுறுசுறுப்பாக இருப்பீங்களே, இன்னைக்கு என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? சுரேஷ் காஃபியை குடிச்சிட்டு லலிதா கிட்ட,
லலிதா, இன்னைக்கு ஆஃபீஸ்ல இருக்க நிறைய கொலீக்ஸ் எல்லாம் மதர்ஸ் டேக்காக அவங்க அம்மாக்கெல்லாம் நிறைய கிஃப்ட் எல்லாம் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ஆசையா இருந்தது. ஆனா அந்த அதிர்ஷ்டம் தான் எனக்கு இல்லாம போச்சு லலிதா. அதான்.
ஏங்க கவலைப்படாதீங்க, உங்கள் தவிப்பு எனக்கு புரியுது. அத்தைக்கு உங்கள் மேலே கோபம் அவ்வளோதான். அவங்களுக்கு பிடிக்காத மாதிரி கல்யாணம் என்ன பண்ணிக்கிட்டீங்களேன்னுட்டு. நீங்கள் கூட உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை ஆர்டர் பண்ணி அத்தை கிட்ட கொண்டு போய் கொடுங்க. அவங்க கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க பாருங்களேன்.
லலிதா, உனக்கு என் அம்மாவை பத்தி தெரியாது. அவங்களுக்கு ரோஷம் அதிகம். நான் கொண்டு போய் கொடுத்தா நான் தான் அடி வாங்குவேன்.
ஏங்க நெகட்டிவாக நினைக்கிறீங்க? பாசிட்டிவாக நினைங்களேன். அம்மாவுக்கு எப்பயும் குழந்தைங்க மேலே எப்பயும் கோவம் இருக்காது. நீங்கள் கிஃப்ட் கொண்டு போய் கொடுங்க. அப்பா என் பையன் இவ்வளோ நாள் வரல, என்னை பார்க்க வந்திருக்கானேன்னு சந்தோஷம்தான் படுவாங்கங்க. அதுக்கப்புறமா சுரேஷ் கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிட்டாரு. சுரேஷோட அம்மா அப்பா சுஜாதா அதுக்கப்புறம் பாப்பாராவ் ரெண்டு பேரும் பக்கத்து ஊரில் இருக்காங்க. பையன் நமக்கு பிடிக்காத ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டானேன்னுட்டு அவங்க கூட இல்லாமல் இருந்தாங்க.
சுஜாதாக்கு பண பைத்தியம். எப்பயும் மேக்கப் போட்டுக்கிட்டு அவங்கள அலங்கரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பெரிய இடத்து பொண்ணு சுரேஷ் கல்யாணம் பண்ணாமல் போயிட்டானேன்னு கவலை. இன்னைக்கு என்னால் தானே என்னோட சுரேஷ்க்கு எப்படி ஒரு கவலை. என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால அவங்க அம்மாவுக்கு என்ன பிடிக்காததுனால சுரேஷை ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஆனால் பாவம் அவர் அம்மா பாசத்துக்கு இப்படி ஏங்குறாரே, என்னால் ஏன் அவருக்கு இந்த நிலைமை வரணும்? பேசாமல் நானே போய் அவங்க அம்மா கிட்ட பேசி எல்லாரையும் சமாதானப்படுத்தினா நல்லா இருக்கும்னுட்டு தோணுது அப்படின்னு லலிதா யோசிக்கும் போது சுரேஷ் வீட்டுக்கு வந்தார். ரொம்ப சந்தோஷமா.
லலிதா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? முதல்ல கிச்சன்ல இருந்து வெளியே வா, நான் வந்திருக்கேன்ல.
சுரேஷ் குரல் கேட்டதும் லலிதா கிச்சன்லேருந்து வெளியே வந்து சுரேஷை பார்த்து, என்னங்க உங்க முகமே ரொம்ப பிரகாசமா இருக்கே. ஆமா, அந்த கையில என்ன எடுத்துட்டு வந்திருக்கீங்க? ஒளிமயமா இருக்கு உங்க முகம்.
இந்த கவரை பார்த்ததுக்கு அப்புறம் கூடயா உனக்கு புரியல லலிதா? நீ சொன்னதை தான் நான் செஞ்சிருக்கேன். என் அம்மாக்காக கிஃப்ட் வாங்கி எடுத்துட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு நான் அவங்கள நேர்ல போய் பார்த்து இந்த கிஃப்டை கொடுக்க போறேன். நீ சொன்னது நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் தெரியுமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நீங்க மாமா அத்தை ஒத்துமையா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ஆமா லலிதா, உன்னோட கோரிக்கை எல்லாம் நிறைவேற போகுதுன்னு சந்தோஷமா இருக்கு. இனிமேல் நம்ம எப்பயும் அம்மா அப்பா கூட சந்தோஷமா இருப்போம்.
அப்பா அப்பா, நாங்க கூட தாத்தா பாட்டி பார்க்க வரோம். ஆமாம்ப்பா, எங்க ரெண்டு பேரையும் தாத்தா பாட்டி கிட்ட கூட்டிட்டு போங்க. எப்பயும் ஆஃபீஸ் ஆஃபீஸ்னு ஆஃபீஸ் வேலைக்கு நீங்கள் போயிடுறீங்க. அம்மா கிச்சனில் இருக்காங்க. எங்கள் கூட விளையாட தாத்தா பாட்டி இல்லை. அது வேற இல்லாமல் என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் தாத்தா பாட்டி இருந்து கதையெல்லாம் சொல்லுவாங்க தெரியுமா?
நான் இப்போ உங்க தாத்தா பாட்டிய பார்க்க தான் உங்க வீட்டுக்கு போறேன். சீக்கிரமா தாத்தா பாட்டி நம்ம வீட்டுக்கு வர போறாங்க.
அப்படியாப்பா? அப்பாப்பா நானும் உன் கூட வரேன்ப்பா. நானும் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வரேன். இல்லை கண்ணா, நீ இப்போ போகக்கூடாது. தாத்தா பாட்டி வீடு ரொம்ப தூரமாக இருக்குல்ல, அவங்களே இங்கே வருவாங்க. சுரேஷ் ரொம்ப சந்தோஷமாக கிஃப்ட்டை எடுத்துக்கிட்டு அவங்க அம்மாவை பார்க்க வீட்டுக்கு போனார். வீட்டு கதவை தட்டி தட்டி பார்த்தாரு. ஆனால் யாருமே வந்து கதவை திறக்கவே இல்லை. சரின்னுட்டு காலிங் பெல்லை 4-5 தடவை அடிச்சு பார்த்தாரு. காலிங் பெல் சத்தத்தை கேட்டு பாப்பாராவ் வந்து கதவை திறந்தாரு. பையனை பார்த்ததும் அதிர்ச்சியில அப்படியே நின்றுட்டு இருந்தாரு பாப்பாராவ்.
அப்பா, என்ன ஞாபகம் இருக்காப்பா? நான் தான்ப்பா உங்க பையன். மறந்துட்டீங்களா என்ன? அம்மாக்கு நான் ஞாபகம் இருக்கேனா? இன்னைக்கு மதர்ஸ் டேப்பா. அம்மாக்காக ஆசையா கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். சுரேஷ் வாப்பா, உங்க அம்மா பத்தி அப்புறம் பேசலாம். என் மருமக எப்படி இருக்கா? எவ்வளவு நாள் ஆச்சு உன்னை பார்த்து
அப்படின்னு அப்பாவும் பையனும் கட்டி பிடிச்சாங்க.
அப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம்ப்பா, உங்க பேரனும் பேத்தியும் உங்களை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்ற? உனக்கு பையன் பொண்ணெல்லாம் இருக்காங்களா? அவங்கள குழந்தையா கை குழந்தையா தூக்குற பாக்கியம் இல்லாம போச்சு.
அப்ப பூஜை ரூம்ல இருந்த சுஜாதா பேசுற சத்தம் கேட்டு, என்னங்க யாரோட பேசிக்கிட்டு இருக்கீங்க? டோரை திறந்து ரொம்ப நேரம் ஆகுது போல.
யாரு வந்திருக்கான்னு நீ ஏன் ஒரு தடவை வந்து பாரு, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
என்னது சர்ப்ரைஸா? அது என்னங்க சர்ப்ரைஸ் அது? வெளியே வந்து பார்க்கும்போது சுரேஷ் அங்க இருந்தாரு. சுஜாதா ரொம்ப கோவமா, என்னங்க நம்மள வேண்டான்னு தூக்கி போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்க மறுபடியும் நமக்கு அவசியமா? அவங்கள முதல்ல இங்கிருந்து கிளம்ப சொல்லுங்க
அம்மா ப்ளீஸ் என்ன மன்னிச்சிருமா
அப்படின்னு சொல்லிட்டு காலைல விழுந்து மன்னிப்பு கேட்டாரு சுரேஷ்.
அம்மா, இன்னைக்கு மதர்ஸ் டேமா, உனக்காக நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன். நீயும் அப்பாவும் வீட்டுக்கு வாங்கம்மா.
என்னது, நான் உன் வீட்டுக்கு வரணுமா? ஆ, எப்ப நீ என் பேச்ச மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏழை வீட்டு பொண்ணோட இருக்கியோ அப்பவே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எப்ப நீ பணக்காரன் ஆகுறியோ அப்ப சொல்லு வரேன். முதல்ல இங்கிருந்து கிளம்புறியா? பாவம் சுரேஷ் கிஃப்ட் அங்கேயே வச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு.
சுஜாதா, நீ செஞ்சது கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. 1000 தப்பு பண்ணிருக்கட்டும், அவன் நமக்கு பிறந்த பையன், நம்ம அவனை ஏத்துக்கணும். அவன் தான் நமக்குன்னு இருக்கான். அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? பசங்க அந்த நேரத்துல அந்த வயசுல எல்லாரும் பண்றதுதான். அந்த பொண்ணை ஏத்துக்கோ, அவனையும் ஏத்துக்கோ. நமக்குன்னு அவங்கதான் இருக்காங்க.
ஆமா ஆமா, எனக்கு மட்டும் என் புள்ள மேல அன்போ அக்கறையோ இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்களை விட அதிகமா எனக்கு தான் வருத்தம் இருக்கு. அன்னைக்கு என் பேச்சு கேட்டிருந்தானா இன்னைக்கு வாழ்க்கையில நல்லா செட்டில் ஆயிருப்பான். இப்ப நான் இப்படி பேசலன்னு வச்சுக்கோங்க, நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணமே அவனுக்கு வந்திருக்காது. அவன் பணக்காரனா ஆகணுங்க, நல்லா வாழணும்.
சுஜாதா, உனக்கு கூட இந்த மாதிரி கருணை மனசுலாம் இருக்குன்றத நான் இன்னைக்குதான் பாக்குறேன். எது நடந்தாலும் சரி, நம்ம பேர பசங்களோட நம்ம பையனோட சந்தோஷமா வாழணும்னு ஆசையா இருக்கு சுஜாதா.
கண்டிப்பாங்க, அந்த நாள் ரொம்ப சீக்கிரமா வரும் பாருங்க. சுரேஷ் வீட்டுக்கு வந்ததும் லலிதா அவன் எதிர்க்க வந்து, என்னங்க வந்துட்டீங்களாங்க? அத்தை மாமா ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? அத்தைக்கு நம்ம மேல கோவம் போயிடுச்சா?
நம்ம ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரி அங்க ஒண்ணுமே நடக்கல. எங்க அம்மா என்ன ஏத்துக்கல. நம்ம ஏழைங்க, அதனால இங்க வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. பணக்காரனா ஆனதுக்கு அப்புறம் தான் அம்மா என்னை தேடி இங்க வருவாங்களாம்.
இந்த விஷயத்த கேட்டோன்னே லலிதாக்கு ரொம்பவும் சோகமா இருந்தது. அப்பதான் வெளியே விளையாடிட்டு இருந்த குழந்தைங்க அம்மா பசிக்குதுன்னுட்டு வீட்டுக்குள்ள வந்து புதுசா ஏதாவது சமைச்சு கொடுங்கன்னுட்டு ஆசையா கேட்டாங்க. லலிதா குழந்தைங்களுக்காக புது விதமான நூடுல்ஸ் பிரியாணியை செஞ்சுக்கிட்டு இருந்தா. அதோட வாசனை ஹால் முழுக்க போச்சு. சுரேஷ்க்கும் அதோட வாசனை பிடிச்சி அங்க கிச்சனுக்கு வந்து,
லலிதா, என்ன சமைச்சுக்கிட்டு இருக்க அப்படி? அடடா, வாசனையே குமகுமான்னு இருக்கே. உடனே சாப்பிடணும் போல இருக்கு. சீக்கிரமா செஞ்சு கொண்டு வா.
அது வாங்க, குழந்தைங்க பிரியாணி செய்ய சொல்லி கேட்டாங்க, அதனால நூடுல்ஸ்ல பிரியாணி பண்ணியிருக்கேன்.
அப்படி லலிதா அவங்க செஞ்ச நூடுல்ஸ் பிரியாணியை குழந்தைங்களுக்கும் சுரேஷ்க்கும் பரிமாறினாங்க. அதை சாப்பிட்ட சுரேஷ் லலிதா கிட்ட,
ஆஹா லலிதா, இப்படி ஒரு ஃபுட்டை நான் சாப்பிட்டதே இல்ல. ஹோட்டல்காரங்களே தோத்துட்டாங்கன்னா பாத்துக்கோயேன் உன்னோட கைப்பக்குவத்துக்கு. எனக்கு ஒரு சின்ன ஐடியா ஒண்ணு தோணுது. பேசாம இதையே ஒரு வியாபாரமா பண்ணலாமே. ஹோட்டல்ஸ்க்கு கூட செஞ்சு கொடுக்கலாம், இல்ல தனி வியாபாரமா விற்கலாம். எனக்கு தெரிஞ்சு நல்ல லாபம் வரும். உனக்கும் உன்னோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ண மாதிரி இருக்கும்.
ஆ சூப்பருங்க, அப்பனா ஆரம்பிச்சிடலாம். கொஞ்ச வாரங்கள்ல அவங்க கிட்ட இருக்க சேமிப்பை வச்சு சின்னதா ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பேரு சுஜாதா பிரியாணி. அதோட ப்ரமோஷன்ஸ் எல்லாம் ஆட்டோல செய்ய ஆரம்பிச்சாங்க. ஆட்டோ முழுக்க சுத்தி சுஜாதா பிரியாணி, சுஜாதா கடன்னுட்டு நூடுல்ஸ் பிரியாணி ஃபேமஸ்னு பண்ணாங்க. எனக்கு கேள்விப்பட்டீங்களா, ஊர்ல சுஜாதா அம்மா ரெஸ்டாரண்ட்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களா? அது யார் ஆரம்பிச்சிருப்பா?
ரெஸ்டாரண்டா? இந்த ஊர்ல சுஜாதான்னு பேர் வச்சிருக்கிறது நீதான். அப்பனா என் பையனும் மருமகளும் சேர்ந்துதான் உன் பேர்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
அப்பனா எனக்கு சந்தோஷம்தாங்க. அன்னைக்கு நான் அவனை திட்டினதுக்கு இன்னைக்கு அவன் முன்னேறி நல்ல பலனை கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் அவங்க ஆரம்பிச்ச அந்த சுஜாதா அம்மா கடையில அந்த நூடுல்ஸ் பிரியாணி ஃபேமஸ் ஆக ஃபேமஸ் ஆக நிறைய கஸ்டமர்ஸ் அந்த கடைக்கு வந்துக்கிட்டே இருந்தாங்க. லலிதா இப்போ நிறைய காசு சம்பாதிக்கிறா. அவ செஞ்சு கொடுக்குற பிரியாணி எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. இப்போ மாமனாரும் மாமியாரும் லலிதா கூடயும் சுரேஷ் கூடயும் வாழ வந்தாங்க. சுஜாதா அம்மா அவ வீட்டுக்கு வந்து லலிதா செய்யற நூடுல்ஸ் பிரியாணியை சாப்பிட்டு, ஆமாடி லலிதா, என்னை மன்னிச்சிருமா, நீ ஏழை வீட்டு பொண்ணு, ஒன்றும் விவரம் தெரியாம இருப்பேன்னு தப்பா எடை போட்டுட்டேன். ஆனா இன்னைக்கு என் பையன் இவ்வளோ முன்னேறி இருக்கானா, அதுக்கு காரணமே நீதான். என்னை மன்னிச்சிரு தாயி, உன்னை நினைச்சு பெருமையா இருக்கு. ஐயோ அத்தா, நீங்க பெரியவங்க, அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உங்க மனசை மாத்திக்கிட்டு என்னை ஏத்துக்கிட்டீங்களே, அதுவே சந்தோஷம். சுரேஷ் காலையில கிளம்பி எப்பயும் ஆஃபீஸ்க்கு போயிடுவாரு. சுஜாதா பேர குழந்தைங்களோட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. மாமனாரும் மருமகளும் சேர்ந்து அந்த நூடுல்ஸ் பிரியாணிக்காக அந்த கடையை சூப்பரா நடத்துனாங்க. நல்ல லாபம் வந்தது. இப்ப இந்த குடும்பமே செல்வ செழிப்பா மகிழ்ச்சியா.